Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சமையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அரை மணி நேரத்துக்கு மேலே கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு ரெசிப்பியை டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. நான் இன்றைக்கி கேரட் வச்சு தாங்க செய்ய போகிறேன். கேரட்டை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. கிலோ கணக்கில் செஞ்சால் கூட ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாங்க. தோல் எல்லாத்தையும் சீவிட்டு அந்த ரெண்டு கார்னர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ தோல் சீவி வச்சுருக்கிற எல்லா கேரட்டையும் ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பொடியாக வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கிங்க. இல்லை உங்களுக்கு கிலோ கணக்கில் செய்கிறீங்க, நிறையா இருக்குது, கட் பண்ண முடியாதுன்னா நீங்கள் முழுசாக அப்படியே கூட வந்து வேக வைக்கலாங்க. ஆனால் ஒரு ரெண்டு விசில் சேர்த்தி விட்டுக்கணும். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக. குக்கர் வச்சுட்டு குக்கரில் ஒரு கால் கப் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேங்க. நெய் பிடிக்காதவங்க ஒரு ஸ்பூன் அளவு கூட லைட்டாக விட்டுக்கலாங்க. ஒரு நாலு ஏலக்காய் உள்ளே சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் தட்டி சேர்த்துனாலும் சேர்த்தலாங்க, ஆனால் இந்த மாதிரி கூட சேர்த்திக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற கேரட்டை உள்ளே சேர்த்திடலாம். அந்த நெய்லேயே கூட வேக வைக்கலாங்க. நீங்கள் அதிக விசில் விட்டு நல்லா வந்து மசிச்சு எடுக்கணும் அப்படின்னா பால் சேர்த்திக்கிங்க. ஒரு சிலர் வந்து கேரட்டை அரைச்சி செய்வாங்க. அரைச்சி செய்கிற மாதிரி இருந்தால் நெய்யே போதுங்க. ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு இறக்கிக்கலாம் நெய்யில் கலந்து விட்டுட்டு. நான் இன்றைக்கி பால் சேர்த்தி நல்லா வந்து வேக வச்சு எடுக்க போகிறேங்க. மிக்சியில் அரைக்க போகிறது கிடையாது. ஒரு கப் அளவு பால் சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறேன். குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேங்க. இதே நெய் மட்டும் நீங்கள் சேர்த்திருக்கீங்க, பால் சேர்த்தலைன்னா ஒரு விசில் விட்டால் கூட போதும். விசில் போட்டு ஒரு மூணு விசில் அளவுக்கு விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு விசில் வந்துருங்க, வேகாது. இப்போ கேரட் நல்லா வெந்துருச்சு. முடிஞ்ச அளவு பாலில் வந்து ஆடை இருந்தால் கூட சேர்த்திக்கிங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசிக்கிறது வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. ஒரு சிலர் வந்து இந்த கேரட்டை ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து மிக்சியில் அரைச்சிக்குவாங்க. அரைச்சி செஞ்சோம்னா ரொம்ப நைஸாக இருக்குங்க. எனக்கு வந்து carrot halwa இந்த மாதிரி தாங்க பிடிக்கும். அதனால் நல்லா நான் மசிச்சு எடுத்துக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணி விட்டுருங்க. அப்போ சூடு ஏற ஏற மசிக்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து அப்படியே கேரட்டு வந்து மசிஞ்சு வந்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு சர்க்கரை இப்போ சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு ஃபஸ்ட்டு சேர்த்துறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட மறுபடியும் சேர்த்திக்கலாங்க. அதாவது மீடியமாக சர்க்கரை போதுங்கிறவங்களுக்கு இது ஓகே. கொஞ்சம் நல்லா தித்திப்பாக இருக்கணும், ஸ்வீட்டாக இருக்கணும்னா இன்னும் ஒரு அரை கப் சேர்த்திக்கிங்க. நான் மறுபடியும் ஒரு அரை கப் அளவு சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டுறேன். இனி வந்து நீங்கள் கலக்க தேவையில்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துன உடனே அப்படியே தண்ணி விட்ட மாதிரி வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொதிக்க ஆரம்பிக்குங்க. மூடி போட்டு வச்சுருங்க. இல்லை மூடி போடாமல் விட்டாலும் சரிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த இஞ்சி வந்துடும், அந்த சர்க்கரையோட கலந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நெய் வேணால் சேர்த்திக்கலாங்க. நெய் பிடிக்காதவங்க சேர்த்த வேணாம்.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வற்றி அந்த சர்க்கரை எல்லாமே உள்ளே இழுத்துருங்க. இந்த அளவுக்கு ட்ரை ஆயிரும். இது கரெக்டான பதங்க. ஏன்னா இன்னைக்கு குக்கரில் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். அந்த சர்க்கரை எல்லாமே இழுத்துச்சுங்க, பபிள்ஸ் எதுவும் மேலே வரல. இப்போ லாஸ்ட்டாக வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது சேர்த்திக்கலாங்க. என் குழந்தைங்க முந்திரி மட்டும்தான் சாப்பிடுவாங்க, நான் முந்திரி சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்தி கலந்து விட்டுருங்க. இதே ஸ்வீட்டை நம்ம பாத்திரத்தில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து நின்று கிளறிட்டே இருக்கணுங்க. அரை மணி நேரமாவது கண்டிப்பாக பிடிக்கும் இந்த அளவு செய்யறதுக்கு. ஆனால் குக்கரில் பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய carrot halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கிலோ கணக்கில் செஞ்சால் கூட ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். எதுவுமே கை வலிக்க நின்று கிளறணுங்கிறது கிடையாதுங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. சமையலே தெரியாதவங்க கூட டக்குன்னு இந்த ஸ்வீட் வந்து செய்யலாங்க. எந்த பக்குவம் இதுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.